மண்ணு மேலே போடுற காசு என்னைக்கும் வீணாக போகாதுங்க. சீக்கிரமாக உங்களுக்கு அது 2 மடங்கா திருப்பி தருங்க.
மதுரை ஒத்தக்கடையிலேருந்து கடச்சனேந்தல் போகிற வழியில் நமக்கு நடுவுலையே ஒரு அருமையான மனைப்பிரிவு இருக்குங்க.
இந்த மனைப்பிரிவுகளுக்குள்ள 23.75, 30, 33ன்னு நல்லா அகலமான தார் சாலை வசதியோட இந்த மனைப்பிரிவுகள் இருக்குங்க. நம்ம மனையிலிருந்து அழகர் கோவிலுக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிடலாங்க. இது போக yoganarasimhar கோயிலும் பக்கத்திலே இருக்குங்க. நம்ம மனையிலிருந்து Seventh Day school, Mahatma CBSE school, Vallabha Vidyalaya school எல்லாமே வந்து பக்கமாகவே இருக்குங்க. இடத்த வாங்கி போடுறதுக்கு பணம் இல்லைன்னு பயப்படாதீங்க. லோன் வசதி பண்ணிக்கலாங்க. அதுவும் மார்க்கெட் வேல்யூலேயே 80% இருக்க மாதிரி லோன் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. வர்ற டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் வாங்குற மனைப்பிரிவுகளுக்கு இல்லை வீடுகளுக்கு கமிஷன் பேசிக்ஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் 0.5, அதாவது 0.5% மட்டும் இருக்க மாதிரி நீங்கள் கொடுக்குறத மட்டும் வாங்கிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது போக அடிஷ்னல் ஜாக்பாட்டாக உங்களுக்கு ஜீரோ ப்ரோக்கரேஜ்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோங்க. அதில் இருக்கிற மனைகளோ வீடுகளோ நீங்கள் எந்த விதமான ப்ரோக்கரேஜ் கட்டணமும் கொடுக்காம ஜீரோவாக நீங்கள் வாங்கிக்கலாங்க.
மதுரையில் இது போன்ற மனைகளையும் வீடுகளையும் நீங்கள் பார்க்கறதுக்கு ஒவ்வொரு ஊர் வாரியாக ஒவ்வொரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு ஊர் வாரியாக நீங்கள் பார்த்துக்குங்க. instagramலையும் ஒவ்வொரு வீடுகளையும் உள்ள இருக்க ஃபோட்டோஸ் தனித்தனியாக பார்க்கறதுக்கு எல்லா விதமான வசதிகளோட instagramல இது உங்கள் சொத்து மதுரைங்கிற பேர்லையும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றிங்க. மதுரையில் உங்கள் வீடுகளையும் மனைகளையும் விற்பதற்கு யூடியூப் மற்றும் instagramலையும் நாங்கள் ஃப்ரீயாக கட்டணமின்றி லிஸ்டிங் பண்ணி கொடுக்குறோங்க. உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.